விஜயை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. நான் வந்து விஜயினுடைய கிரிட்டிக் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நான் இதுக்கு முன்னால் விஜயை வந்து ஒரு இடத்துல புகழ்ந்திருக்கேன், 2-3 இடங்களில் நான் வந்து அவரை குறை சொல்லி அவருடைய தவறுகளெல்லாம் சுட்டி காட்டியிருக்கேன். ஆனால் அவரை வந்து நீங்கள் தப்பாக எடை போட முடியாது, குறைவாக எடை போட முடியாது. அதை தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க டிஎம்கேக்காரங்க விஜய். அதனால் நாளைக்கு இன்னைக்கு விஜய் கரெக்டாக பயணிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு நான் பார்க்குறேன் சார். எப்படி தெரியுமா? 120 மாவட்டங்களுக்கு போட்டுட்டார். இன்னும் ஒரு எவ்வளோ மாவட்டங்கள் அப்படிங்கிறது தெரியல. இன்னும் 120 மாவட்டங்கள் இருக்கும் போல் இருக்கு, 117 மாவட்டங்கள் இருக்கும் போல் இருக்கு. அதுகளெல்லாம் இப்போ பண்ணிடுவாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி அவர் வந்து பண்ணிடுவார். அதாவது அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிற அந்த ரோடு மேப்பை அவர் போட்டுட்டார். ஓகே, வேங்கை வயலுக்கு போனார், அதுக்கு முன்னால் பரந்தூருக்கு போனார். ஏன் போனார் சொல்லுங்கள்? இதுக்கு அடுத்தது என்ன பண்ண போறாரு சொல்லுங்கள்?
வேங்கைவயல் போகிறதா இருந்தது. அங்கே உடனே ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கலும் செஞ்சுட்டாங்க.
உடனே பயந்து போய், அதுதான் பாயிண்ட். உடனே அந்த மேட்ச் ரஃபா தஃபா, அதாவது ரஃபா தஃபானா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏதோ எப்படியோ யாரையோ 2 பேரும் உள்ளே பிடிச்சி போட்டி வந்தான் அப்படின்னு சொல்லிட வேண்டிய சந்தேகத்தின் பேரில் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க இல்லையா? கஞ்சா கேஸில் உள்ளே போட்டுடுவேங்க சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி 3 பேரை பிடிச்சி உள்ளே போட்டுட்டாங்க. பட் அதுக்கும் அவங்களுடைய கூட்டணி கட்சியிலேருந்தே பயங்கரமான எதிர்ப்பு வந்திருக்கு, பாஜகலேருந்து எதிர்ப்பு வந்திருக்கு. நானும் அதை எதிர்க்கிறேன். ஏன்னு கேட்டால் இது வந்து அவங்க பண்ணிருக்கலாம், பண்ணிருக்க மாட்டாங்கங்கிற கொஸ்டின் கிடையாது. உண்மையே அவங்க தான் பண்ணினாங்களா அப்படிங்கிறது. அதாவது சட்டப்படி ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய.